பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். தவ்ஹீதுல் உலூஹிய்யா. தவ்ஹீத் அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்பதுதான் அதனுடைய கருத்து. அல் உலூஹியா என்று சொன்னாலே அதுதான் அங்கு கருத்து. தவ்ஹீதை வகைப்படுத்தி சொல்லும்போது அல் உலூஹியா என்பதின் மூலமா அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய இபாதத்துகளை, வணக்க வழிபாடுகளை மட்டும் குறிப்பிட்டு சொல்வதற்காக அந்த வகையை தவ்ஹீதுல் உலூஹியா என்று சொல்லப்படும். ஆனால் நாம் முன்னாடி நம்ம படிச்சிருக்கிறோம், தவ்ஹீத் என்று சொன்னால் அது உலூஹியாவைத்தான் குறிப்பாக சொல்லும். ஏன்னா நபிமார்கள் உடைய அழைப்பு இதை நோக்கி தான் இருந்தது. ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் அகீதத்து தவ்ஹீத் புத்தகத்தில் இப்போ நமக்கு தவ்ஹீதுல் உலூஹியாவுடைய பகுதியில் என்ன விளக்குறாங்க? இந்த தலைப்பு தவ்ஹீதுல் உலூஹியாவுடைய பொருள், அதனுடைய மானா என்ன, அதுதான் நபிமார்கள் ரசூல்மார்களுடைய தாவாவுடைய சாரம், அதனுடைய நோக்கம். இதை தவிர்த்து வேறு எதுக்காக நபிமார்கள் அனுப்பப்படலை. இதுதான் இலக்கு. இதை சரி செய்து இதன் பக்கம் சரியா மக்களை பக்குவமா வளர்த்தெடுத்துட்டா இந்த அழைப்பை அவர்களுக்கு சரியான முறையில் கொண்டு போய் சேர்த்து அவர்களை பண்படுத்தி விட்டால் அது முழு வாழ்க்கையையும் சீர்திருத்தி விடும் என்பதனால எல்லா நபிமார்களும் இந்த அழைப்பை தான் முன்வைத்து வந்தாங்க. ஷேக் ஃபௌசான் இதுல முதலாவதாக தவ்ஹீதுல் உலூஹியா என்றால் என்ன என்பதை விளக்குறாங்க சுருக்கமாக. தவ்ஹீத் அல் உலூஹியா என்றாலே இபாதத்தை தான் குறிக்கும். அடியார்கள் தங்கள் செயல்களின் மூலம் அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துவதும் அவனையே வணங்குவதும் தான் தவ்ஹீத் அல் உலூஹியாவின் பொருள். ரெண்டு விஷயம் அதுல இருக்குது. ஒரு அடியான், அடியான்னா நாம தான் மனிதர்கள், ஜின்கள், அவர்கள் தங்களுடைய செயல்கள் மூலமாக அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துவது. அல்லாஹ் ஒருவனாக தனித்தவனாக இருக்கிறான். அவனுடைய தனித்துவத்தை நம்முடைய செயல்கள் மூலமாக ஏற்றுக்கொள்வது. அப்படின்னா நம்முடைய வணக்கங்கள் எல்லாவற்றையும் அவனுக்கு மட்டுமே செய்யணும், வேறு யாருக்கும் அதை செய்யக்கூடாது. அவனை மட்டுமே வணங்குவது, வேறு யாரையும் வணங்கக்கூடாது. அப்ப ரெண்டு அம்சமும் இருக்கணும். முதல்ல அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துவது நம்முடைய செயல்கள் மூலமா. அதுல செயல்கள்னா எல்லா விதமான செயல்களிலும் அல்லாஹ்வையே நோக்கி அது இருக்கணும். அல்லாஹ்வுடைய திருப்தியை நோக்கி அவனை தனித்து வணங்குவது அது. இன்னொன்று வணக்க வழிபாடுகளாக உள்ள செயல்கள், அதுல எதையும் அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு செய்யக்கூடாது என்பதுதான் தௌஹீத் அல் உலூஹியாவுடைய பொருள் அப்படிங்கிறாங்க. அவனுடைய நெருக்கத்தை பெற அவன் இயற்றியுள்ள சட்டப்படி இதை செய்ய வேண்டும். சரி, இதை அவங்கவுங்க அவங்க விருப்பப்படி நான் அல்லாஹ்வை வணங்குகிறேங்கிற பேரில் ஒன்று செய்தால் அது தௌஹீதா, அது அல்லாஹ்வை வணங்கியதாக ஆகிடுமா? அப்படி அல்ல. அவன் என்ன சட்டங்களை இறக்கி இப்படித்தான் என்னை வணங்க வேண்டும் வழிகாட்டி இருக்கிறானோ அந்த வழிப்படித்தான் அவனை நெருங்கணும். இப்போ தௌஹீதுல் உலூஹியாவுடைய நோக்கம் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுவது. தௌஹீதுடைய நோக்கமே அதுதான். அல்லாஹ்வுடைய நெருக்கம் நேசம் பெறுவது, அவனுடைய திருப்தியை அடைவது இதனுடைய நோக்கம். அப்போ அது அவனுடைய சட்டப்படி இருக்கணுமா அல்ல நம்முடைய மன இச்சைப்படி இருக்கணுமா?
அவனுடைய சட்டப்படி இருக்கும். அவன் என்ன இறக்கியிருக்கிறான் வேதத்தில், அவனுடைய நபி என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க, அதன்படி இருக்க வேண்டும். உதாரணமாக அந்த மாதிரி வணக்கங்கள்ல பிரார்த்தனை, துஆ, நேர்ச்சை, நத்ர், அல்லாஹ்வுடைய விருப்பத்தை நாடி அவனுக்காக ஒன்றை கடமையாக்கி கொண்டு செய்வது, அதான் நேர்ச்சை. பலியிடல், அறுத்து பலியிடுதல், அது ஆடு மாடு அல்லாஹ்வின் பெயரை சொல்லி அறுக்கப்படணும். ஆதரவு வைத்தல், ரஜா, நாம் ஒன்றை செய்கிறோம் என்றால் அல்லாஹ்விடம் அதற்கான கூலி எதிர்பார்க்கக்கூடிய, அவனிடம் மட்டும்தான் எதிர்பார்த்திருக்கக்கூடிய தன்மை. பயப்படுதல், பொறுப்பு சாட்டுதல், தவக்குல், அவனை நம்பி இருக்கிறது. பயபக்தி காட்டுதல், உள்ளச்சம் கொள்ளுதல், உள்ளத்தால ஹுஷுவோட அதை வெளிப்படுத்துதல், பாவமன்னிப்பு கேட்புதல், தௌபா செய்கிறது. ஆகிய அனைத்தையும் இந்த மாதிரி ஒவ்வொரு வணக்கங்களையும் அல்லாஹ்வின் சட்டப்படி அவன் ஒருவனுக்கே உரித்தாக்குவதுதான். அதுதான் தவ்ஹீத் அல் உலூஹிய்யா என்று இந்த வகையை ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் இங்கே நமக்கு விளக்குறாங்க சுருக்கமாக.